Hello எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel anideepshi lifestyle. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு vlog பார்க்கலாம். என்னோடய evening routine தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு நான் vlog போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் vlog போடுறேன். கொஞ்சம் டச் விட்ட மாதிரியே இருக்குது. ரெசிபிஸ்லாம் கவர் பண்ணி ஒரு பக்கம் வீடியோ கொடுத்தாலுமே இந்த vlog வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே vlog நிறையா போட்டிருக்கேன். இப்போ வந்து vlog போடுறதில்ல. ஸோ இந்த vlog வந்து ஒரு கேப் இருந்த மாதிரி இருக்குது. அந்த கேப்பை வந்து எப்படியாச்சும் ஃபில் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு vlog வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் அந்த பிளானிங் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு. evening போல் தான் இந்த vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகுது. நாளைக்கு வந்து பாப்பாவோட ஸ்கூலில் வந்து மில்லட் ஃப்ளாரில் வந்து லட்டு பண்ணி கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. ராகி, கம்பு, சோளம் அந்த மாதிரி சிறுதானிய மாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு லட்டாக இருக்கணும். நான் வந்து கம்பு மாவில் தான் வந்து லட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். அது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட் ரெசிபி தான். அதனால் இந்த vlogல வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு கடாயில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டு வறுத்துட்டு அதோட தொலியெல்லாம் உதுத்து எடுத்து வச்சுக்கணும். திரும்பவும் அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு உருக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவை போட்டு வறுக்கணும். இது வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணணும். ஃப்ரெஷ்ஷான கம்பாக இருந்தால் கூட அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து மாவை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின கம்பு மாவு தான், ரெடிமேடு மாவு தான். இதோட வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்து ஆற விட்டாச்சு. அந்த கேப்பில் வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஸ்வீட்டுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லமும் கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை அதையும் போட்டு ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வந்து மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. வேர்க்கடலை வெல்லம் இது ரெண்டையும் ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்துட்டு ஃப்ளேவருக்கு மூணு ஏலக்காயும் வறுத்த கம்பு மாவை நல்லா சூடு போக ஆற விட்டு அந்த மிக்சி ஜாருக்கே மாற்றி பல்ஸ் மோடில் ரெண்டு தடவை சுற்றி எடுத்தாலே போதும். அந்த வெல்லமும் அந்த கம்பு மாவும் நல்லா ஒன்று சேர்ந்துக்கிறோம். இப்போ வந்து ஒரு பிளேட்டை நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லெண்ணெயை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிருக்கேன். வெது வெதுப்பாகவே ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஊற்றலாம். நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எப்பவும் போல் பால் மாதிரி உருட்டி எடுக்க வேண்டியதுதான்.
இந்த மாவுலேயே பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்த முந்திரி, தேங்காய் துருவல் இதெல்லாம் கொஞ்சம் கலந்து லட்டு வந்து பிடிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு கொடுத்து விட்றதுக்கு காலையில் கூட பண்ணலாம். இருந்தாலும் evening டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அந்த பிஸியான மார்னிங் டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். லட்டெல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு டைம் பார்த்தா அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டு வாசலில் தண்ணியெல்லாம் தூத்து விட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து பாட்டு போட்டு விடுவேன். சாமி பாட்டு தான் ப்ளே ஆகும். இந்த வீடியோ எடுக்கிறப்ப கூட அப்படி தான் பாட்டை போட்டு விட்டு நான் வாக்கில் வேலையெல்லாம் பார்த்தேன். கிச்சனுக்குள்ளே காலையில் மாவுலாம் ஆட்டி எடுத்து வச்சேன். அந்த மாவெல்லாம் வந்து கரைச்சி வேற ஒரு கண்டெய்னருக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த டிவியில் எப்போ சிவன் பாட்டு போட்டாலுமே சரி, வீட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் குடு குடுன்னு டிவி முன்னாடி ஓடி வந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருவா. நான் கூட நினைப்பேன் சும்மா விளையாட்டுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுறான்னு நினச்சா அவள் உண்மையிலே சீரியஸாகவே சிவன் பாட்டு ஓடுனாலே அப்படியே மெய் மறந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவா. அந்த பாட்டு முடிஞ்ச பிறகு தான் பக்தி மூடுல இருந்து அப்படியே நார்மல் மூடுக்கு மாறுறது. இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே வந்து ஹோம்ஒர்க் எழுத சொல்லியிருக்கேன் பாப்பாவை. evening வந்து எக்ஸிபிஷன் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் ஊரில் வந்து எக்ஸிபிஷன் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகுது. இருந்தாலும் நாங்கள் ஒரு தடவை கூட போய் விசிட் பண்ணி பார்க்கல. இன்றைக்கி நாளும் போகலாம், ஏன்னா இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் அவ்வளோதான் இருக்கும், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சரி போயிட்டு வந்துடலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே நானுமே வந்து டின்னருக்கு வந்து தேங்காய் சட்னி மட்டும் சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவும் நானும் கிளம்பி எக்ஸிபிஷன் வந்து போயிட்டோம். ஸ்பாட்டுக்கிட்ட வரப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. உள்ளே போனால் நான் கூட கூட்டமே இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் டிக்கெட் வாங்குகிற அந்த கவுண்டரில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே அலை மோதுது. ஜான்வரி தேர்ட்டி தான் லாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் முன்னாடியே பார்த்துருப்பாங்க, முடிய போகிற டயத்தில் யார் வரப்போகிறா, கூட்டம் இருக்காதுன்னு நான் நினச்சிட்டு போனால் அங்கே க்ரௌடாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்த்தா அதுக்கு மேலே க்ரௌடாக இருக்குது. டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்த உடனே எங்களுக்கெல்லாம் ஒரே குஷி ஆயிருச்சு, எப்படா உள்ளே போவோம்னு. நானும் பாப்பாவும் செம்ம ஹாப்பியாக உள்ளே போய் கீழே இருக்கிற ஒவ்வொரு இடத்தையுமே விசிட் பண்ணி பார்த்தோம். கீழே வந்து பெருசாக அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. நல்லா லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய டவர் வந்து பேப்பர்லேயே வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய குளோப், அதுக்கப்புறம் மூணு மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு கீழே வந்து நிறையா ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருந்தாங்க. அப்புறம் இந்த வீடியோவில் காமிச்ச அந்த ட்ரெயின் கேம், அந்த கேம் மட்டும் தான் கீழே இருக்குது. வேறு கீழே விசிட் பண்ணி பார்க்க பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த லண்டன் பிரிட்ஜு தான். நாங்கள் உள்ளே என்ட்ரான உடனே கீழே வந்து டெக்கரேட்டிவாக என்னென்னலாம் ஷோ பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு செல்ஃபி கூட எடுக்கல, நம்ம மேலே போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜுக்கு மேலே போய் அங்கே தான் செல்ஃபியெல்லாம் எடுத்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டோம். கூட்டம் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் கீழே இறங்கிட்டோம். நாங்கள் போகிறப்ப அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. கீழே இறங்கி வந்த பிறகு பாப்பா தான் ரொம்ப டல்லாக இருந்தா. எனக்கு வந்து பிடிக்கல, அவ்வளோதானா, சுற்றி பார்க்க வேறு எதுவும் இல்லையா, இதோட முடிஞ்சிருச்சா அப்படி சொல்லி கேட்டா. இன்னும் இருக்குது, கடையெல்லாம் இருக்குது, வா போகலாம் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கடைக்கு போனோம். இங்கே வந்து ஹோம்மேடாக ஃப்ரெஷ்ஷாக ஊறுகாலாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம போய் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஊறுகாயும் வாங்கிட்டு வந்தோம். நார்த்தங்காய், எலுமிச்சை ஊறுகாய், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், சின்ன மாங்காய் ஊறுகாய், பூண்டு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஊறுகாய், ஸ்வீட் மேங்கோ ஊறுகாய், அந்த மாதிரி நிறைய ரகம் வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக ஒரு ஸ்பூனில் வந்து சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தராங்க. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஓவரால் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தான் ஒரே கன்ஃபியூஷன், எதை வந்து வாங்கலாம் அப்படின்னு தெரியலை. ஃபைனலி வந்து மா இஞ்சி ஊறுகாயும் சின்ன மாங்காய் ஊறுகாய் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஊறுகாய் மாதிரி வேறு ஏதாச்சும் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொண்டு வந்து சேல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கடைகள்லாம் ஏதாச்சும் இருக்கான்னு போய் விசிட் பண்ணி பார்த்தோம். என்னன்னு தெரியலை, இந்த தடவை அந்த மாதிரி கடை எதுவுமே இல்லை. இந்த ஒரு கடை தான் இருக்குது. மித்தபடி வந்து கேம் விளாட்றதுக்கு தான் நிறையா கடைகள் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் ஹோம்மேடு ப்ராடக்ட்டு, இந்த ஃபேன்சி ஐட்டம், இதுக்கெலாம் வந்து ஷாப்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பொருட்காட்சிலாம் வரப்போ ஃபுட்டுக்குன்னு ஒரு பெரிய இடத்த ஆக்குப்பை பண்ணி ஒரு பெரிய கடையாக போட்டிருப்பாங்க. அந்த கடையில் வந்து எல்லாமே கிடைக்கும். அதாவது சாட் ஐட்டம்ஸ், பானிபூரி, பேல்பூரி, காளான், காலிஃப்ளவர் பக்கோடா, வடை, பஜ்ஜி சுஜி, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் போட்டிருந்தாங்க. இந்த டைம் வந்து நியூவாக வந்து பாவு பஜ்ஜி வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, பாவு பஜ்ஜி பார்த்த உடனே எனக்கு டெம்டிங் ஆயிருச்சு. அந்த மசாலா அந்த ப்ரெட்டில் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எக்ஸிபிஷன்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் வந்து எட்டரை மணி ஆயிடுச்சு. வந்த உடனே இட்லி ஊற்றி வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து தோசை மட்டும் போட்டு கொடுத்தேன். சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டு போனேன். அதனால் வந்த உடனே டக்குன்னு வந்து தோசை ஊற்றி சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு டின்னர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த vlog-ஓட எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த vlog வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.